வணக்கம். இப்போ தாய்ப்பால் கொடுக்கறத பற்றி பார்ப்போம். தாய்ப்பால் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு வரப்பிரசாதம். குழந்தையோட மிக முக்கியமான ஒரே உணவு தாய்ப்பால் மட்டும்தான். பிறந்த குழந்தைகளோட முதல் உணவு தாய்ப்பால்ங்கிறதுனால தாய்ப்பால்ல இருந்து தான் குழந்தைகளுக்கு எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் கிடைக்குது. இதனால குறைஞ்சது 6 மாதங்களுக்கு கண்டிப்பாக தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேறு எதுவும் உணவோ இல்லைனா வேறு எதுவும் ஈவன் தண்ணி கூட கொடுக்கறதுக்கான அவசியம் கிடையாது. அதே மாதிரி குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தா வந்துட்டு அழகு கெட்டுடுமோ அப்படிங்கிறது பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு தாய்ப்பால் இல்லை அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையான பெண்களுக்கு கண்டிப்பாக குழந்தைக்கு தேவையான தாய்ப்பால் கிடைக்கும். அது தவிர பால் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்படின்னா அவங்க சரியான சாப்பாடு எடுத்துக்கலன்னு மட்டும்தான் அர்த்தமே தவிர மற்றபடி அவங்களுக்கு ஏதாவது ஹார்மோன் ப்ராப்ளம், வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரி ஒரு சில காரணங்களால் மட்டும்தான் தாய்ப்பால் இல்லாமல் போகுமே தவிர மித்தபடி இப்போ நார்மலாக நம்மளுக்கு எந்த ஒரு டிசீஸுமே இல்லை, பட் நம்மளுக்கு வந்து தாய்ப்பால் இல்லை அப்படின்னு சொன்னால் அது முழுக்க முழுக்க நம்ம சரியாக சாப்பாடு எடுத்துக்காதது மட்டும்தான் தப்பு. அதே மாதிரி தாய்ப்பாலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு மட்டும் கிடையாது, அம்மாவுக்குமே கூட பல விதங்களில் நல்லது. பின்னால் தாய்க்கு மார்பக புற்றுநோய் வர்ற அபாயம் குறையும். அதே மாதிரி ஒரு சிலவங்க பிரசவத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா சரசரன்னு எடை போட்டுடுவாங்க. அந்த தாய்ப்பால் கொடுக்குற போது பார்த்திங்கன்னா அந்த மறுபடியும் பழைய உடல்வாக பெறதுக்கும் தாய்ப்பால் வந்துட்டு தாய்ப்பால் கொடுக்கறது உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் தாய்ப்பால் கொடுக்குற பெண்ணுக்கு ஏற்படுற மனசு திருப்தி வந்து அவளோட வாழ்க்கையில் மற்ற விஷயங்களையும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அந்த டைமில் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு அனுசரணையாக இருக்கணும். ஏன்னா இப்போ தாய்ப்பால் கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு குழந்தைக்கு அந்த அந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணும். வீட்டில் இருக்கிறவங்க மாமியாராகட்டும் அம்மாவாகட்டும் கூட பிறந்தவங்களாகட்டும் எல்லாருமே வந்துட்டு ரொம்பவுமே உதவி செய்யணும். உதவி செய்யணும் மீன்ஸ் அவங்க அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு பக்கபலமாக இருக்கோமோ அந்த அளவுக்கு அவங்களால மற்றவங்களுக்கும் பின்னாடி எல்லாமே இது பண்ண முடியும். ஒரு ஆரோக்கியமான குழந்தைக்கு அவங்களால குழந்தையோட ஆரோக்கியத்துக்காக அவங்க தாய்ப்பால் வந்துட்டு நல்லா கொடுக்க முடியும். அதுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா தாயோட அருகிலேயே வச்சு நம்ம பால் கொடுக்க ஆரம்பிக்கும் போது அந்த தாய்க்கும் குழந்தைக்குமான பிணைப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. தாய்ப்பால் மட்டும் தர்றதுனால ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்து 6 மாதம் வரைக்கும் 98% கருத்தடை பாதுகாப்பு அளிக்க முடியும். ஆனால் என்னென்னா அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் வர்றது தொடங்கி இருக்கக்கூடாது. அது தொடங்கி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த தாய்ப்பால் கொடுக்கறது வந்து எந்த விதத்துலையும் ஸ்டாப் பண்ணாது, அவங்க அடுத்து கன்சீவ் ஆகிடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயிறு வந்துட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுனால மார்பகங்களை அடிக்கடி உறிஞ்சுறதுனால அம்மாவோட யூட்ரஸ் சுருங்குது. அதனால் அவங்களுக்கு வயிற்று பாகம் கருவுறுவதற்கு முன்னாடி இருந்த பழைய வடிவத்தை சீக்கிரமே பெறுது.
இது வந்து தாய்ப்பால் அருந்தி வளர்ந்த குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா மற்ற குழந்தைகள் விட அதிக புத்திசாலியாக இருக்காங்க. தொடர்ந்து பல மாதங்கள் தாய்ப்பால் அருந்துற குழந்தைகளுக்கு பிற்காலத்தில் தேவைக்கு அதிகமான உடல் பருமன் ஏற்படுறது கிடையாது. அவங்களோட நோய் எதிர்ப்பு திறன் வந்துட்டு மற்ற குழந்தைகளை, தாய்ப்பால் குடிக்காத குழந்தைகளை காட்டிலும் அதிகமாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு நோய் ஏற்படுற அபாயமும் குறைவு. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் குழந்தைக்கு 6 மந்த்ஸ் கண்டிப்பாக தாய்ப்பால் மட்டும் கொடுங்க. அதுக்கப்புறமா மித்த உணவுகளோட தாய்ப்பாலை இணை உணவாக கொடுக்கணும். 6 மாதத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா 6 மாதத்துக்கு அப்புறம் தாய்ப்பால் வந்து ஸ்டாப் பண்ணிடணும்னு அர்த்தம் இல்லை. தாய்ப்பால் சுரப்பை மேம்படுத்துறதுக்கு நம்ம என்ன வகையான உணவுகள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து வர போஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you.